அப்போ அந்த வேத முறைகள்ல புராணத்திலையும் பாத்தீங்கன்னா அந்த குரு தட்சணை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. சித்தர்கள் வந்து அந்த காலத்துல குடில்கள்ல வாழ்ந்தாங்க அப்படின்னு ஒரு இது எல்லாருக்குமே தெரியும். அவர்கள் மருத்துவம் பார்க்கும்போது என்ன நடந்துச்சுன்னா, வரையறுக்கல பணத்தை, பட் ஏதாவது ஒன்றை கொடுத்து ஒரு தேங்காவை கொடுத்துட்டு மருந்து வாங்கிட்டு போவாங்க. இது நம்மளுக்கே தெரியும், கிராமத்துல வாழ்ந்தவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒரு விஷயம் கொடுத்தாதான் karma அழியுன்னு அவங்களே சொல்லுவாங்க. வேதத்துல தட்சணாதேவின்னு ஒரு சுவாமி இருக்கு, தட்சணாதேவின்னு பேரு. மணி மந்திர ஔஷதம், ஜோதிடம், மருத்துவம், மந்திர யோக சாஸ்திரங்கள், தியான சாஸ்திரங்கள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா எப்ப பலிதமாகும்னா தட்சணை கொடுக்கும்போது. ஐயா இதெல்லாம் ஓகேங்க, இதெல்லாம் வேதம், சித்தர்கள் சொல்றாங்களா, அதுக்கு ஏதாச்சும் ஒரு இது இருக்கா அப்படின்னா இருக்கு. வள்ளலாரோட மனுமுறை கண்ட வாசகத்துல சொல்வாரு, குருவை வணங்க கூசி நின்றனோ குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோங்கிறார். நல்லா இந்த இடத்தெல்லாம் நீங்க அண்டர்லைன் பண்ணி புரிஞ்சுக்கணும். இங்கதான் நீங்க வந்து கிளாசிபிகேஷன் பண்ணிக்கணும், மற்ற இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னு. குருவின் காணிக்கையா வள்ளலார் சொல்லணும். ஒரு ஞானம் தானே, இறைபொருள் தானே, டைரக்டா அவர் வாங்கியிருக்கலாமே. அப்ப ஏன் ஒரு குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ? அப்ப குரு காணிக்கை கொடுத்திருக்காரு, அதனாலதான் அந்த வரி பயன்படுத்துறாரு. ஏன் ஏன் நான் வள்ளலாரை நான் வந்து ரொம்ப இதுவா சொல்றேன்னா, ஆதாரமா இந்த உலகத்துல இப்ப நம்ம அகத்தியரை பார்த்தது இல்ல, ஆஹ் போகரை பார்க்கல யாரும், பதினெட்டு சித்தர்களை யாரும் பார்த்தது இல்ல. ஆனா வள்ளலாரை பார்த்திருக்காங்க. வள்ளலாரோட ரூபம் இருக்கு, வள்ளலாரோட திருவருட்பா இப்போ எழுதப்பட்டது, சென்ற நூற்றாண்டுகள்ல எழுதப்பட்டது. அதனாலதான் நான் அவரை மையப்படுத்தி உங்களுக்கு சொல்றேன். வெறுமனே இந்த Sathsangam பேசுவதற்கு ஓப்பனா வெளியில இருக்கிற கோயில் மேடைகளோ பொது இடங்களோ எங்களுக்கு போதும். அதற்கு நீங்கள் யாரும் ஒரு ரூபாய் கூட கொடுக்க வேண்டாம். யாராச்சும் ஒரு புண்ணியவான் தொண்டுள்ளம் கொண்டவர்கள் ஏற்பாடு செய்தால் நாங்கள் எந்த இடத்திலும் இதே சத்சங்கத்தை சேவையாக செய்ய தயார். அதுக்கு அப்பாற்பட்டு இப்ப நம்ம பிரச்சனை என்னன்னா, Sathsangam ப்ராப்ளமே எனக்கு கிடையாது. எனக்கு இதுக்கு அப்பாற்பட்டு நடக்கக்கூடிய அற்புத சித்தர் சிகிச்சை தான் இப்ப பிரச்சனை. வெளியில எனக்கு இந்த அட்மாஸ்பியர் வேணும், வெளியில இருக்கிற சவுண்ட் உள்ளார வரக்கூடாது.
ஐயா, எல்லா சித்தர்களும் என்ன சொல்றாங்க அடிப்படையா? நான் ஒண்ணுமே கிடையாது, ஞானம்னா ஒண்ணும் இல்லை. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். உரை மனம் கடந்த ஒரு பெரு வெளி. மனம் செயலற்று போகணும், இல்லாம போகணும், அழிஞ்சு போகணும். அப்ப மனம் இல்லாம போயிடணும். அப்படி போயிட்டா என்ன நடக்கும்? கான்சியஸ்க்கு வந்துருவீங்க, விழிப்பு நிலைக்கு வந்துருவீங்க. இப்ப இந்த மனம் உறையிறதுக்கு, மனம் இல்லாம போறதுக்கு தான் நீங்க வெளியில போய் பத்தாயிரம் இருபதாயிரம் கோர்ஸ் கட்டுறீங்கல்ல, அவங்க எல்லாம் ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூன்னு நடத்திட்டு இருக்காங்க. ஸ்டேஜ் ஒன் ஐயாயிரம் ரூபா, ஸ்டேஜ் டூ, இது எல்லாமே இந்த மனோவியல் பயிற்சி. மனதை எப்படி இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பயிற்சி முறையை சொல்றோமே, நீங்க அப்படியே கண்ணை மூடி உட்காந்துங்க, இப்ப வந்து நீங்க செத்து போற மாதிரி கற்பனை பண்ணீங்க, நீங்க இப்ப வந்து பாடையில உங்களை தூக்கிட்டு போறாங்க, உற்றார் உறவினர்லாம் அழுகுற, இப்படி ஒரு தியான முறை இருக்கு. இருக்கா? கத்தவங்க இருப்பீங்களே. உண்மையான ஒரு ஆன்மீகவாதி யாருடன் மனதையும் புண்படுத்தக்கூடாதுங்கிறது வந்து ஒரு சத்தியம், சித்தர்களோட வாக்கு. சிவன் தன் அடியாரை பேதியரை சில சீர்புல ஞான பெரியோரை மௌனமாகவும் வையாதே, அவர் மனதை நோகவும் செய்யாதேன்னு சொல்றாங்க. பட் இவர்கள் யாரும் இந்த கேட்டகரியில இல்ல. இருந்தாலும் நாங்கள் என்ன சொல்கின்றோம், அவர்களுக்குள்ளும் அருட்பெரும் ஜோதியாகிய ஆன்மா உள்ளது, அதை நான் வணங்குகின்றேன், பணிகின்றேன். அதனால் நான் தூஷணம் பேசல, வேண்டாம். நான் அந்த முறைகளை மட்டும் சொல்றேன். இன்னைக்கு உலகத்துல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுங்க. பல சென்டர்ல என்ன நடக்குது தியானம் அப்படிங்கிற முறையில கற்பனா சக்தி. கற்பனை என்பதே மனம். மனதை வைத்துக்கொண்டு கற்பனைக்குள் சென்று அந்த கற்பனையினால் கற்பனையை வேற இருக்கலாம்னு சொல்றாங்க. முல்லை முள்ளால் எடுக்கும் தத்துவம். இப்ப வள்ளலார் சொன்ன மாதிரி தன்னை எறிய ஒரு தந்திரத்தை வந்து வெண்ணிலாட்ட மனதுக்கிட்டே கேட்கிற மாதிரி இதை ஒரு டெக்னாலஜியா கொண்டு போறாங்க. இவர்கள்ல ஜெயிச்சவங்க கோடியில ஒருத்தவங்க கூட கிடையாதுங்க. இந்த முறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணி போய் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். பல வருஷமா இருந்திருப்பாங்க, பல சென்டர்ல டிவோட்டியா வாலண்டியர்ஸாலாம் இருப்பாங்க, அனுபவிக்க முடியாது. ஏன் தெரியுமா? இவர்களுக்கெல்லாம் சித்தர்கள் சொன்ன சத்தியம் தெரியவில்லை. இவர்கள் எல்லாம் யோகம், வேதம், ஞானம் இப்படிதான் நிக்கிறாங்க. எப்படி நிக்கிறாங்க? குன்னக்குடி மஸ்தான் சாஹிப்பு சொல்வார், சாஸ்திர வேதம் சதகோடி கற்றாலும் சமய நெறியினில் ஆச்சாரம் பெற்றாலும் பாத்திரம் ஏந்தி புறத்தில் அலைந்தாலும் பாவனையாலே உடல் உள்ளம் இளைத்தாலும் மாத்திரை நேரம் யமன் வரும்போது மற்றொன்று உதவாது உதவாது சூத்திரமாகிய தோணிக வீழு முன் சுக்கானை நேர்படுத்திக்கணமே சொன்னேன் சூத்திர பாவை கயிறற்று வீழு முன் சூச்சம கயிற்றினை பாரடா அதி சூச்சம கயிற்றினை பாரடா. இத சொன்னவன் வந்து சித்தன் சூஃபி.
நம்ம ஆளுங்கெல்லாம் சித்தன்னு சொல்லுவோம், இஸ்லாமிய பெரியவர்களை சூஃபின்னு சொல்லுவோம். சூஃபிகள் எல்லாம் இஸ்லாமிய மதம் தனியா தான் வச்சிருக்கு, பிரிச்சு வச்சிருக்கு. அவர்களை இஸ்லாமியர்கள்னு சொல்ல மாட்டாங்க. அந்த முறையை ஃபாலோ பண்ணவங்க. சாஸ்திர வேதம் சதகோடி கற்றாலும், சதகோடினா நீங்க எண்ணிலடங்காத வேதத்தையும் சாஸ்திர மந்திரங்களையும் விநாயகரையும் முருகனையும் எல்லாத்தையும் நீங்க கத்துக்கிட்டாலும், அந்த மந்திரத்தை தந்திரத்தெல்லாம் நான் கத்துக்கிட்டேங்கய்யா, மலவர வச்ச கத்துக்கிட்டேன், எல்லாம் கத்துக்கிட்டேன், நடக்காது. இதை உணர்ந்துதான் வள்ளலார் என்ன சொல்றாரு? சிறு தெய்வ வழிபாடு குழப்பத்தில் என்னை ஆழ்த்து விடும் உங்களை, சிறு தெய்வ வழிபாடை விட்டு விடுங்கள், அருட்பெரும் ஜோதியாகிய இறைவனை அனுபவியுங்கள்ங்கிறாரு. சிறு தெய்வங்கள் இல்லைன்னு சொல்லல, இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கணும். வள்ளலார் தெய்வீகத்திற்கு எதிராக பேசவில்லை, வேண்டாம் என்று தன்னுடைய ஞானத்தில் சொல்கின்றார். சித்தர்கள் யாரும் சிறு தெய்வங்கள், பிள்ளையார் இல்ல, முருகன் இல்ல, சிவன் இல்ல, சக்தி இல்ல, விஷ்ணு இல்லைன்னு எந்த சித்தருமே சொல்லல. அதெல்லாம் இருக்கு, அந்த மாதிரி அம்சங்கள்லாம் இருக்கு. இஸ்லாம் சொல்லுது, தெரியாது உங்களுக்கெல்லாம், நாங்கள் ஏழு வானத்தை படைத்தோம். யாரு? அல்லானா ஒன்னும் இல்லை, என்னமோ அல்லானா ஒரு தனி சாமின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. அல்லாஹூ என்ற அரபு வார்த்தைக்கு தமிழ்ல அர்த்தம் என்னன்னா இறைவான அர்த்தம். நபிகள் நாயகம் தான் இறுதி தூதர், இறை தூதர் என்பதை போகர் ஏழாயிரத்தில் போகர் குறிப்பிட்டுள்ளார். கன்னிமரிக்கு இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்பதையும் போகர் ஏழாயிரத்தில் போகர் குறிப்பிட்டுள்ளார். இயேசு கிறிஸ்துக்கு குரு யாரு தெரியுமா? ஃபர்ஸ்ட் குரு மோசஸ். முப்பது வயசுக்கு நீர்ல ஞானஸ்தானம். ஞானஸ்தானம்னா தீட்சை. இந்த வார்த்தையெல்லாம் ஏதோ ஏதோ வார்த்தை நினைக்காதீங்க. நீரில் தீட்சை மோசஸ் கொடுக்கிறாரு. சிலுவையில் அறையப்படுகின்றார். மூன்றே வருஷம்தான். நல்லவர்கள்லாம் நம்ம ஆளுங்க விட்டு வைக்க மாட்டாங்க, சரிதானே? மூணே வருஷம்தான். முப்பது வயசு வரைக்கும் சாதாரண ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து. கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் அவருக்கு கிடைக்குது. மோசஸ்ட போறாரு, ஞானஸ்தானம் பெறார், தீட்சை வாங்குறார். ஞானம் அப்பதான் தெரியுது, நாம் இறைவனின் புத்திரர், நாம் செய்ய வந்தது போதனை, நம்ம அதை விட்டுட்டு என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கோமோ தான். முப்பது வயசுக்கு தான் ஸ்டார்ட் பண்றாரு. அவ்வளவுதான், நம்ம ஆளுங்களுக்கு முடியல, போதும். முப்பத்தி மூணு முடிச்சுட்டான். மூணே வருஷம்தான் இயேசு. மூணே வருஷம் போய் சிலுவையில அறையிறான். அன்னைக்குதான் சித்தர்கள் சொன்ன போதனையை இயேசு கிறிஸ்து உணர்ந்தான். என்ன உணர்ந்தான்? பிற உயிர்களை தம்முயிர் போல் எண்ண வேண்டும் என்று ஆதி காலத்தில் சித்தர் சொன்னதை வாழ்ந்து காட்டியவர் இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்து யாரு?
ஆஹ் அவர் ஒரு சித்தர். அதுக்கப்புறம் சிலுவையில அறையப்படுறார். மீண்டும் உயிர் பெற்று இவன் என்ன சொல்றாங்கன்னா, மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார், வானத்துல பறந்தார். எந்த வானத்துக்கும் போலங்க ஐயா. இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாள் உயிர் தலை வைத்தது சித்தர்கள், வேற யாரும் இல்ல. கமலமா முனிவர்னு சொல்லக்கூடிய சித்தர் தான் உயிர் தலை வச்சார். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் இமயமலையில வந்து வாழ்ந்தார். இயேசு கிறிஸ்துவின் சமாதி இன்றளவும் இமயமலையில் உள்ளது. இயேசு கிறிஸ்துவின் சமாதியை தரிசிக்கின்றார்கள். இந்த சத்தியத்தை உலகத்திற்கு சொன்ன ஓசோவை விஷம் வைத்து கொன்றார்கள். ஸ்லோ பாய்சன் வச்சு அமெரிக்காவில் அவரை அரெஸ்ட் பண்ணி மூன்று நாள் காரிய லெட்டுன்னு சொல்லக்கூடிய ஸ்லோ பாய்சன்ல அவரை மூன்று ஜெயிலில் வச்சு இந்தியாவுக்கு பேக் பண்ணி அனுப்புனாங்க. அதுக்கப்புறம் தான் அவருக்கு நரைக்க ஆரம்பிச்சிச்சு, பல்லுலாம் ப்ராப்ளம் ஆனிச்சு. அவருக்கு தெரியும் அந்த விஷயம். அவர் ஒரு ஞானி. அவரை தவறாவே எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஏன் சொல்றேன்னா, உண்மையில் ஞானத்தையும் சித்தத்தையும் உணர்ந்தவர். சில பேர்லாம் வந்து இதை மாதிரி ஞானவான்களை பேசுறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா எங்க இதை விட்டுட்டு ஓசோ Meditation போயிடுறாங்களோ. பலருக்கு அந்த பிரச்சனை உண்டு. எங்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. தாராளமாக சென்று ஞானத்தை அடையுங்கள். நீங்க ஞானத்தை ஏதோ ஒரு ரூபத்துல அடைஞ்சிட்டீங்கன்னா எங்களுக்கு மகிழ்ச்சிங்க. நான் வந்து வேலண்டியர்ஸை உருவாக்கி ஒரு பெரிய ஒரு அமைப்பை நிறுவுறதுக்காகலாம் ஞானிபிருந்தாவனர் வரல. இன்று இப்பொழுது இந்த செகண்ட் என்பது உண்மை என்பதை உண்மையான ஞானத்தில் நாங்கள் உணர்ந்ததனால் நாளை என்பது என்றே ஒன்று கிடையாது, அது மாயை, அந்த வார்த்தையே பொய் என்ற காரணத்தினால் பெரிய அமைப்பை நிறுவ வேண்டும், நாங்கள் சிம்மாசனத்தில் அமர வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இயல்பாக இல்லை. அப்படியே நடந்தா நடந்துட்டு போகுது, இல்லைன்னா இல்லை. அது வந்து யார் கையில இருக்கு? பரம்பொருளோட கையில இருக்கு. அப்ப அந்த கமலமா முனிவர் தான் அவருக்கு உபதேசம் பண்றார். இதுதான் இயேசு கிறிஸ்துவோட ஹிஸ்டரி. நபிகள் நாயகம் சல் எட்டு பொண்டாட்டியை கல்யாணம் பண்றார். நாற்பது வயசு வரைக்கும் சாதாரண மனுஷன். நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுங்க. இந்த மதவாதிகள்லாம் உங்களை போட்டு பிரிச்சுட்டாங்க. நல்ல ஞானிகள், சித்தர்கள். நாற்பது வயசு வரைக்கும் எழுத படிக்க தெரியாதவர் நபிகள் நாயகம், எழுத படிக்க தெரியாதவருங்க. நாற்பது வயசு வரைக்கும் எட்டு மனைவியை திருமணம் பண்ணிட்டு சாதாரணமா வாழ்றார். அந்த நாற்பது வயசு வரைக்குமே அரபு கண்ட்ரியில சிற்ப வழிபாடு இருக்கு. நல்லா புரிஞ்சுங்க, சிலை வழிபாடு இருந்தது அரபு நாட்டில். அப்ப திடீர்னு அந்த கதை இவங்களோட ஹிஸ்டரியில என்ன சொல்றாங்கன்னா, நபிகள் நாயகத்தோட ஹிஸ்டரியில பச்சை கலர்ல ஒரு ஒளி வந்துச்சு. இந்த ஒளிக்குள் நபி அவர்கள் சென்று புகுந்து வெளிவந்தார். அந்த ஒளி ஓதியது. அதை வந்து அவர் சொன்னாரு. நபிகள் நாயகம் சல் அவர்கள் எப்பொழுது பார்த்தீங்கன்னாலும் அரபு நாட்டிலிருந்து அவர் தொழுகை நடத்தக்கூடிய டைரக்ஷன் இந்தியாவை நோக்கி தான் அவர் தொழுவாரு. இதுதான் உண்மை. தன்னுடைய குருவுக்கு தான் முதலில் மரியாதை கொடுக்க வேண்டும்னு இந்திய நாட்டை பார்த்து தான் அவர் தொழுவார். அந்த டைரக்ஷன் யார் வேணாலும் ரிசர்ச் பண்ணீங்க இந்த சொல்ற விஷயத்தெல்லாம். தன்னுடைய குருநாதர் தமக்கு உபதேசித்ததை, இந்த ஞானத்தை நாம் மீண்டும் அந்த நாட்டுக்கு கொடுக்கணும்னு சொல்லிதான் தன்னுடைய சிஷ்யர்கள்ல ஆறு பேரை நபிகள் நாயகம் இந்தியாவுக்கு அனுப்புறாரு. அவர்கள் எல்லாம் சூஃபிகளாக இந்தியா முழுவதும் ஆறு இடத்துல ஜீவ சமாதின்னு சொல்லக்கூடிய இஸ்லாத்துல தர்கால இருக்காங்க. ஹஜ்மீர்ல ஹஜ்மீர் பாபா, மவுண்ட் ரோடு தர்கான்னு ஒண்ணு இருக்கு. அந்த மவுண்ட் ரோடு பாபா நபியோட சிஷ்யர். நல்லா புரிஞ்சுங்க, இவங்கெல்லாம் யாரும் இல்ல, சித்தர்களோட வம்சாவளி. நீங்க ஏதோ மத போர்வை சாத்திட்டு அதான் ஜாதி மத விகற்பங்கள் என்னை பற்றா வண்ணம் காத்திடும் அருட்பெருஞ்சோதின்னு ஏன் சொல்றாரு? இந்த ஜாதி மதம் வந்துட்டோம்னா இதெல்லாம் நான் புரிஞ்சுக்க முடியாது. பிற உயிரை தம் உயிர் போல் எண்ணி தவம் முடிப்பது எக்காலம்னு பத்திரகிரி சொல்றாரு. பிற உயிர்னாலே அதுல இஸ்லாமியன் இருக்கான், கிறிஸ்தவனும் இருக்கான், புத்திஸ்டும் இருக்கான், சிங்களனும் இருக்கான், சீக்கியனும் இருக்கான். அப்ப எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணணும்னு சொன்னாங்க. நபிகள் நாயகம் புதுசா எதையும் சொல்லல. உம் அருட்பெரும் ஜோதின்னு தானே அவரும் சொன்னாரு. அல்லாஹ் ஒருவனே இவர் அருட்பெரும் ஜோதி, ஆண்டவர் ஒருவரே ஒரு அருட்பெரும் ஜோதி இவர் சொன்னாரு. சித்தர்கள் என்ன சொல்றாங்க? ஒளி ஒன்றே பரவெளி, இறைவன் ஒருவனே, சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆட்சி, புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள், பூதளத்தில் கோடியிலே ஒருவன் உண்டப்பா. அகத்தியரு ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே பாடிவிட்டாரு. நம்ம நினைக்கிறோம், ஆனா அது நபிகள் நாயகம் இயேசு கிறிஸ்து பரலோகத்தில் இருக்கவங்களுக்கு பரமபிதாவேன்னாரு. நபிகள் நாயகம் சொல்ல அல்லாஹ் ஒருவனேங்கிறாரு. வள்ளல் பிரான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் ஒருவரேங்கிறாரு. என்ன இதெல்லாம் எல்லாம் ஒண்ணு ஒண்ணுங்கிறான். இதெல்லாம் இவங்க புதுசா சொன்னாங்க நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அறியாமை. இதெல்லாம் அகத்தியர் நம்ம அப்பா அப்பயே சொல்லிட்டு போயிட்டான். சக்தியே பராபரமே. நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சிவமே பராபரமேன்னு சொல்லல, சக்தியே பராபரமே. அப்ப சக்தியாகவும் பராபரமாகவும் சிவமாகவும் சக்தியாகவும் அந்த சிவசக்தி எப்படி இருக்கு? ஒன்றா நிக்குது. சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம்.
சகல உயிர் ஜீவனுக்கும் அதுவே ஆச்சு. உடனே சொல்லுவோம், ஐயா அப்பெல்லாம் நம்மளுக்கு ஒரே தெய்வம் தான் கும்பிடணும். அதல்ல, அந்த பாட்டுக்கெல்லாம் அர்த்தமே புரியல, விளங்கல உங்களுக்குலாம். சகல உயிர் ஜீவனுக்கும் அதுவே ஆச்சுங்கிறான். என்னாச்சு? அந்த தெய்வீக அந்த இறைமை தான் புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி வல்லசுரராகி அப்படின்னு திருவாசகம் அப்படியே சொல்லுது இல்லையா? அப்ளை பண்ணி பார்க்கணும். போய் எங்கேயும் சிவலிங்கத்து சிவங்கையில போய் நின்னுக்கிறது நம்ம ஆளுவா பட்டையை மூணு போட்டுக்கிறது. புல்லாகி பூண்டாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி. ராகத்தை மட்டும் நம்ம ஆளு அழகா பாடுவாங்க. கேட்கும் பொழுது சிவபெருமானே வந்துருவார் நேர்லன்னு தோணும். அப்படி அல்ல, ஒரு தடவை பாடி காட்டணும். அப்பா திருவாசகத்தை பாடணும் உயிரோட்டமா, அவ்வளவுதானே. சரி வா பாடிடுவோம். போயிட்டோம். பண்களை எடுத்து நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பான் தாழ்வாழ்க. இப்படி பாடுறோம். அல்ல நான் கேட்டேன் பாடல், பாடலை ஃபுல்லா பாடி முடிச்சுவிட்டு நான் இப்ப பாடுனேன், நல்லா இருந்துச்சா ஐயா? அப்படியே அப்படி இருந்துச்சுங்க ஐயா. சரி நல்லது, அப்படி இருந்ததெல்லாம் விட்டோம். இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட? என் தொண்டை தண்ணி போயிடுச்சு, இப்போ எனக்கு ஒரு காஃபி தேவைப்படுது, நீ என்ன உணர்ந்த? மாயை. அது கேட்டு என்ன பிரயோஜனம்? ஏன் பாட்டுல கடைசியா ஒரு செக் வைக்கிறார் மாணிக்க வாசகர். ஏன் நல்லா தெரிஞ்சுங்க, ஏன் திருவாசகத்துக்கு ஏன் இவ்வளவு பவர்னா, இந்த உலகத்துல இருக்க சித்தர்கள் காவியம், வேதம், ஞானம், யோகம் எல்லாமே நல்லா புரிஞ்சுங்க, எல்லாமே மனிதன் இறைவனை போற்றியும் மனிதன் இறைவனை அடைவதற்கான சூட்சமங்களையும் மனிதன் உணர்ந்ததை மனிதனை எழுதி வைத்தான். அகத்தியரா இருக்கலாம், எல்லாருக்குமே. பட் இறைவன் மனிதன் எல்லோரும் இறைவனை அடைய இறைவனே வந்து சொல்லியதுதான் சிவபுராணம். அதனாலதான் இறைவன், அதாவது இப்ப மாணிக்க வாசகர் சொன்னான்னு சொல்லக்கூடாது, மாணிக்க வாசகர் வந்து ஒரு ரைட்டர் தான். அதுல ஈஸ்வரன் சிவ தத்துவமே வந்து சொல்லுது. இங்க இருக்கக்கூடிய சிவம் யாரு? பரம்பொருள்.
நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க பார்வதியோட புருஷன் சிவன் இல்ல, இது பரம்பொருள், இது பரசிவம்னு பேரு. அந்த பரசிவமே டைரக்டா வந்து சொல்லுது. எதுக்கு சொல்லுது? அதனுள் நாம் எல்லோரும் அடைய வேண்டும். இந்த பயலெல்லாம் குழப்பிட்டானோ முடிஞ்சு போச்சு, இந்த பயலெல்லாம் இப்படியே விட்டோம்னா எல்லா பயலும் நரகத்துக்கு பிறந்து பிறந்து பூமியே தாங்காது, கொஞ்சமாச்சும் வரணும்னு கொண்டு வரார். அதெல்லாம் கரெக்டா சொல்ல பாருங்க. இப்பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவர் செல்வர் சிவபுரத்தின் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. வெறுமனே நமசிவாய வாழ்க பாடுவதனால் ஞானம் கிட்டாது. அதான் வள்ளலார் சொல்றார், திருவாசகத்தை ஊனிப்பார். தன்னுடைய குருநூலாக வள்ளல் பிரான் ராமலிங்க சுவாமி சொன்னதே இந்த திருவாசகம்தான். சொல்லிட்டாங்களேங்க ஐயா, கடையில விற்கிது நூறு ரூபாய்க்கு, நைட்டு போறோம் வாங்குறோம் பாத்துடுறோம், ஒரு கை முடி வந்துருச்சா, ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது அப்படின்னு Sithargal தான் சொல்லியிருக்காங்க. ஏட்டுல எல்லா தத்துவத்தையும் எழுதிய சித்தர்களே ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ட்டான். அப்ப எப்படிங்க நாங்க இதை உணர முடியும், எப்படி அறைய முடியும்? மெய்ஞான குரு ஏன் தேவைப்படுறான்? மெய்ஞான குரு, குரு வேறு மெய்ஞான குரு வேறு. இந்த வார்த்தையெல்லாம் புரிஞ்சுக்கணும். நம்மளுக்கு சைக்கிள் ஓட்ட கத்துக் கொடுக்குறவனும் குரு தான், ஆனா அவனா படிக்க கத்துக் கொடுக்குறவனும் குரு தான்.
ஆனால் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி இருக்குது. ஆனால் அது வந்து எல்லாமே அவர் சொன்ன விதத்தை பார்த்தா கம்ப்ளீட்டாக ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது பாருங்கள். நம்ம எடுத்துக்கிட்ட அர்த்தமும் அவர் சொன்ன அர்த்தமும் வந்து ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்குது. ஆசை ரொம்ப அருமையான நிகழ்ச்சி. எனக்கு அவ்வளோ பேச தெரியல.